ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
ஏமாற்றும் திட்டமான
ஏமாற்றும் திட்டமான
ஏமாற்றும் திட்டமான
ஏமாற்றும் திட்டமான
நய வஞ்சக திட்டமான
நய வஞ்சக திட்டமான
நய வஞ்சக திட்டமான
நய வஞ்சக திட்டமான
தன் பேர்க்கு ஓய்வூதியத்தை
தன் பெயருக்கு ஓய்வூதியத்தை
உடனடியாக ரத்து செய்,
உடனடியாக ரத்து செய்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
தேர்தல் கால வாக்குறுதிகளை
தேர்தல் கால வாக்குறுதிகளை
தேர்தல் கால வாக்குறுதிகளை
தேர்தல் கால வாக்குறுதிகளை
உடனடியாக நடைமுறைப்படுத்து,
உடனடியாக நடைமுறைப்படுத்து.
தமிழக அரசு, தமிழக அரசு, ரத்து செய்,
தமிழக அரசு, உடனடியாக ரத்து செய்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
அமல்படுத்து, அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து.
பழைய ஓய்வூதிய திட்டத்தை
பழைய ஓய்வூதிய திட்டத்தை
பழைய ஓய்வூதிய திட்டத்தை
பழைய ஓய்வூதிய திட்டத்தை
உடனடியாக அமல்படுத்து,
உடனடியாக அமல்படுத்து.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஜாக்டோ ஜியோவின் ஆர்ப்பாட்டம்.
ஜாக்டோ ஜியோவின்
ஏய் சுதாகர், பின்னாடி வாடா, டேய்.
கால வாக்குறுதிகளை
தேர்தல் கால வாக்குறுதிகளை
நிறைவேற்ற வலியுறுத்தி
நிறைவேற்ற வலியுறுத்தி
மாநில தழுவிய ஆர்ப்பாட்டம்,
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்.
தேர்தல் கால வாக்குறுதிகளை
தேர்தல் கால வாக்குறுதிகளை
நிறைவேற்ற வலியுறுத்தி
நிறைவேற்ற வலியுறுத்தி
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்.
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்.
சிறப்பு ஆசிரியர்கள்
சிறப்பு ஆசிரியர்கள்
அனைவருக்கும் நியாயமான
அனைவருக்கும் நியாயமான
வரையறுக்கப்பட்ட ஊதியத்தை
வரையறுக்கப்பட்ட ஊதியத்தை
வழங்கிடுக, வழங்கிடுக,
வழங்கிடுக, வழங்கிடுக.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
பகுதி நேர ஆசிரியர்கள்
பகுதி நேர ஆசிரியர்கள்
பகுதி நேர பணியாளர்களை
பகுதி நேர பணியாளர்களை
பணி நிரந்தரம் செய்திடுக,
பணி நிரந்தரம் செய்திடுக.
ஊதிய மாற்ற நிலுவைத் தொகையை
ஊதிய மாற்ற நிலுவைத் தொகையை
வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்,
வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
முறைப்படுத்துக, முறைப்படுத்துக,
முறைப்படுத்துக, முறைப்படுத்துக.
சாலை பணியாளர்களின்
சாலை பணியாளர்களின்
பணி நீக்க காலத்தினை
பணி நீக்க காலத்தினை
முறைப்படுத்துக, முறைப்படுத்துக.
முறைப்படுத்துக, முறைப்படுத்துக.
பணியில் சேர்ந்த நாள் முதலே
பணியில் சேர்ந்த நாள் முதலே
பணி வரன்முறை செய்திடுக,
பணி வரன்முறை செய்திடுக.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
இதுதான் எங்கள் கோரிக்கை,
இதுதான் எங்கள் கோரிக்கை,
இன்றைய நாளின் கோரிக்கை,
இன்றைய நாளின் கோரிக்கை.
சொல்லுங்க சார்.
இன்று தமிழகம் முழுவதும் ஜாக்டோ ஜியோ பேரமைப்பின் சார்பாக வட்ட தலைநகரங்களிலே கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம் நடத்துவதென ஜாக்டோ ஜியோவின் மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் மாநில உயர்மட்ட குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் இன்று காட்பாடி வட்டாட்சியர் அலுவலகம் எதிரே இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தமிழ்நாடு அரசு தேர்தல் கால வாக்குறுதிகளை நிறைவேற்ற வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம். கடந்த நான்கு ஆண்டுகளாக நாங்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்து பல கட்ட போராட்டங்களை நடத்தி இருக்கிறோம். இருப்பினும் கூட எங்களுடைய கோரிக்கையின் நியாயத்தை உணர்ந்த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது நேரிலே வந்து திமுக ஆட்சிக்கு வந்தால் உடனடியாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம், முடக்கி வைக்கப்பட்டுள்ள இஎல் சரண்டரை வழங்குவோம், ஊதிய முரண்பாடுகளை களைவோம் என்ற வாக்குறுதிகளை வழங்கியிருக்கின்றார்கள். அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வலியுறுத்தி இன்று முதற்கட்டமாக வட்ட தலைநகரங்களிலே ஆர்ப்பாட்டமானது நடைபெறுகிறது. இரண்டாவது கட்டமாக பிப்ரவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் மலிய மறியல் போராட்டம் நடைபெறுகின்றது. அதற்கடுத்ததாக ஒரு நாள் வேலை நிறுத்த போராட்டமும் நடத்த திட்டமிட்டிருக்கின்றோம். அரசு அழைத்து பேசி கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற தவறும் பட்சத்தில் கால வரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்திற்கு தள்ளப்படுவோம் என்பதை எச்சரிக்கையாக இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையிலே இந்த ஆர்ப்பாட்டம் பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஒன்றுபட்ட போராட்டம் வென்று காட்டும் நிச்சயம். ஒன்றுபட்ட எங்கள் முன்னே, எழுந்து விட்ட எங்கள் முன்னே அதிகாரங்கள் தூள் தூள், ஆணவங்கள் தூள் தூள், குண்டாந்தடியால் தாடி தாக்கிய போதும், குண்டுகள் நெஞ்சை துளைத்த போதும், அஞ்சிடோம் அஞ்சிடோம்.